எவ்வளோ காலம் காலமாக இருந்த மரம் இந்த கடும் காற்று காரணமாக பிறண்ட நிலையில் காணப்படுகின்றது.
இந்த தாளமுக்கம் காரணமாக மழை விடுவதாயே இல்லை, பாருங்க பெய்து கொண்டே இருக்கு.
பாருங்க, நந்திக்கடல் எவ்வளோத்துக்கு உள்வாங்கி இருக்குண்டு. வற்றாப்பளை ரோட்டு கரையில் நிற்கிது. இங்கே இருந்தால் நந்திக்கடலுக்கு போகுது, அவ்வளோத்தையும் தண்ணி நிற்கிது.
இரவு அடித்த சுழல் காற்று காரணமாக தான் இந்த ஈச்ச மரம் வந்து சரிஞ்சு விழுந்து காணப்படுகின்றது.
அனைவருக்கும் வணக்கம். எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா vattapalai Kannagi Amman கோயிலடிலாம் நிற்கிறோம். முல்லைத்தீவு பெய்தும் கடும் மழை காரணமாக நந்திக்கடல் பெருக்கெடுத்து காணப்படுகின்றது. பார்த்தீங்கன்னா தெரியுது, கடும் காற்று அடித்து கொண்டிருக்குது, மழையும் இடைவிடாமல் பெய்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் பல பிரதேசங்களில் வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுகின்றன. பார்த்தீங்கன்னா தெரியுது, முன்னுக்கு நிற்கிற மரம் ஒன்று பிரண்டபடி கிடக்கிறது. இந்த மரம் வந்து பேரிச்ச மரம் தானே. இதில் நின்று என்ன ஒரு அழகாக இருந்தது பாருங்க, பிரண்டு போயிருக்குது. கடும் காற்று காரணமாக பிரண்டு போயிருக்குது. அட கடவுளே, இது பேரிச்ச மரம் தானே. ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியுது பாருங்க, பக்க வேர் தாவரங்கள். இது கண்டு ஆணி வேர் இருக்காது, ஆனால் கீழால வந்து கொட்டை அடித்த மாதிரி கிடக்கு பாருங்க. இந்த வண்டு அடித்த மாதிரி கிடக்குது. இதன் காரணமாக தான் பிறண்டு இருக்கோ தெரியா. வா, இந்த அம்மாடியோ, எவ்வளோ காலம் காலமாக இருந்த மரம் இந்த கடும் காற்று காரணமாக பிறண்ட நிலையில் காணப்படுகின்றது. ஒரு கவலைக்குரிய விடயமாக தான் இருக்குது. இதில் என்ன வடிவாக அழகாக இருந்தது இதில் நின்ற இந்த மரம். இதில் பாருங்கள், அந்த ஆலமரம் இதில் வளர்ந்துருக்குது கொடியாக.
பார்த்தீங்கன்னா தெரியுது நந்திக்கடல் எங்கே காண வந்திருக்குண்டு பாருங்க. போன முறையெல்லாம் கோயிலடி கோபுரத்தையெல்லாம் தொட்டது நந்திக்கடல். இந்த முறை இந்த இவடங்கான வந்திருக்குது.
vattapalai அமர்ந்த நாயகியே கண்ணகியே, பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண்பாரம்மா. பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண்பாரம்மா. vattapalai அமர்ந்த நாயகியே கண்ணகியே, பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண்பாரம்மா. பற்றி உன்னை சரணடைந்தோம் பத்தினியே கண்பாரம்மா.
காலங்காலமாக நின்ற இந்த பேரிச்ச மரம் இப்படி விழுந்து காணப்படுகிறது ஒரு கவலைக்குரிய விடயமாக தான் இருக்குது. வீடியோ எடுக்கலாம், அவ்வளோத்துக்கு காத்தடி பாருங்க. நந்திக்கடல் எவ்வளோத்துக்கு உள்வாங்கி இருக்குண்டு. கடும் காற்று அடிக்குது, சரிஞ்சிருக்கு பாருங்க மரம். இப்போ மழை வந்து தூறல் மாதிரி பெஞ்சு கொண்டே இருக்கு.
நந்திக்கடலை பாருங்க எப்படி அடிக்குது அந்த காற்றுக்கு.
அதில் இருக்கிற ஐயா அவரால் சொன்னார் வந்து இரவு அடித்த சுழல் காற்று காரணமாக தான் இந்த ஈச்ச மரம் வந்து சரிந்து விழுந்திருக்கின்றது. இப்பவும் வந்து காற்றும் மழையும் அடித்து கொண்டு தான் இருக்குது, இருந்தாலும் குறைவு. ஆனால் இரவு அதிகமான காற்று அடித்த சந்தர்ப்பங்கள் இருக்குது. ஏனென்றால் முள்ளியவளை, முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களில் மரங்கள் விழுந்து ரோட்டுக்கு குறுக்காக அப்படி காணப்படுகின்ற பிரச்சனையும் இருக்குது. அதை விட மின்சார பிரச்சனையும் அடிக்கடி நின்று நின்று வந்து கொண்டிருப்பதை காணக்கூடிய மாதிரி இருக்குது. தற்பொழுது நிலவுகின்ற தாளமுக்கமானது நாளைய தினம்தான் வந்து வடபகுதியை கடக்கும் என்று கூறப்பட்டு இருக்கின்றது. நாளைக்கும் இதே நிலைமை தொடரும் என்றுதான் எதிர்பார்க்கப்படுகின்றது.
போட்டெல்லாம் அங்கே கொண்டு வந்து விட்டுருக்காங்க பாருங்க. vattapalai road கரையில் நிற்கிது. இங்கே இருந்தால் நந்தி கடலுக்கு போகுது, அவ்வளோத்தையும் தண்ணி நிற்கிது பாருங்கள். ஃபுல்லாக வயல் எல்லாம் தண்ணி தான்.